Praise the Lord. தேவனும் உலக ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டுமாக இந்த வீடியோ மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம தொடர்ச்சியாக சகோதரர் ரியாஸ் அவர்கள் வைக்கக்கூடிய பொய் குற்றச்சாட்டுகளுக்கு பதில் கொடுத்து வருகிறோம். சில எதிர்கேள்விகளும் நம்ம கேட்டிருக்கோம். அந்த எதிர்கேள்விகளை நம்ம பின்னாடி பார்க்கலாம். சரி, இன்னைக்கு ஒரு பொய் குற்றச்சாட்டுக்கு நம்ம பதில் கொடுக்குறோம். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எடுத்துக்கிட்டு ஒரே ஒரு வசனத்தை காமிச்சிருங்களா நேரடியா பைபிள்ல இருந்து? இந்த பாருங்க, ஜீசஸ் வந்து போதை தராத வைன் தான் பயன்படுத்தினாருன்னு ஒரே ஒரு வசனத்தை காட்டுங்க பிரதர்.
ரியாஸ் என்ன சொல்றாருன்னா, ஜீசஸ் போதை தராத ஒயின் தான் சாப்பிட்டாரு அப்படின்றதுக்கான எவிடன்ஸு ஏதாவது ஒரு ஆதாரத்தை வந்து காண்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆனால் ஏற்கனவே நம்முடைய சகோதரர் அவர்கள் ஒரு 2-3 வீடியோவில் வந்து பதில கொடுத்துருக்குறாங்க. ஒருவேளை அதை பார்க்காதவங்க கீழே வீடியோவுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷனில், நீங்கள் அதில் போய் பார்த்துக்கொள்ளலாம். சரி, நம்ம இன்னைக்கும் இந்த வீடியோவில் சில விஷயங்களை ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து போதை தராத ஒயினை தான் வந்து சாப்பிட்டாரு, அங்கேயும் பரிமாறினார் என்பதற்கான சில விஷயங்களை வந்து நம்ம பகிர்ந்து கொள்ள போகிறோம். முதலாவது, நம்ம முழு பைபிளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யூதர்களுடைய மிக பிரதான உணவுகளில் மிக முக்கியமான உணவு வந்து திராட்சரசம் என்பது எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் தெரிந்த ஒரு விஷயம். ஓகேங்களா? அப்போ இதுல இந்த திராட்சரசத்தை எப்படி பருகணும், எப்படி பருகக்கூடாது, எப்படி பருகுனா வந்து போதை தரும், எப்படி பருகுனா போதை தராது, எது தீமை எது நன்மை, இப்படி எப்படி பருகுனா அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை வந்து பைபிள் பிரித்து காண்பிக்கிறது. இதை குறித்தும் சகோதரர் அவர்கள் போட்டிருந்தாங்க. முதலாவது,
உடலுக்கு கேடில்லாத வகையில் பயன்படுத்த வேண்டும்னு சொல்லுது.
ரெண்டாவது, உங்களுடைய புத்தி பேதலிக்காத வகையில போதையில மதிமயங்கி போற அளவுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதாவது துன்மார்க்கத்திற்கு ஏதுவான வெறிகளோ களியாட்டுகளோ போன்ற புத்தி பேதலிக்கிற வகையில பயன்படுத்தக்கூடாதுன்னு பைபிள் வந்து இதை சொல்லுது. இதெல்லாம் ஒயினை பத்தி சில அடிப்படையான விஷயங்கள். இந்த ரியா சகோதரம் அவர்களும் சொல்றாரு, பைபிள் வந்து ஒயினை வந்து, அதாவது போதை தரக்கூடிய ஒயினை தடை பண்ணியிருக்குன்னு இவரும் ஒத்துக்கொள்கிறார். அப்போ அப்படியே நம்ம கானா ஒரு கல்யாணத்துக்கு போவோமே. இந்த கானா ஒரு கல்யாணத்துல ஜீசஸ் கிரைஸ்ட் சாப்பிட்டது வந்து போதை தரக்கூடிய ஒயின் தான், அவரு வந்து அங்க பரிமாறினது போதை தரக்கூடிய ஒயின் தான் அப்படின்னு இவர் கிளைம் பண்ணுவார் அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா, பைபிள் எந்த அடிப்படையில வந்து திராட்சரசத்தை வந்து பருகணும், எந்த அடிப்படை திராட்சரசத்தை வந்து பருகக்கூடாது, எந்த அடிப்படையில இது நன்மை, எந்த அடிப்படையில தீமை அப்படின்னு நான் சொன்னேன்ல, அதன் அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா இங்க ஜீசஸ் கிரைஸ்ட் கானா ஒரு கல்யாணத்துல அங்க பரிமாறின ஒயினானது இதன் அடிப்படையில போதை தராத ஒயின் அப்படின்றது ரொம்ப தெளிவாக தெரிகிறது. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கானா ஒரு கல்யாணத்தினுடைய எண்டிங் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, யாரும் வந்து போதை கொண்டு நல்லா மதுபான வெறியில வந்து யாரும் ஆடலை பாடலை, அங்க யாரும் மதுபானத்தினால அவங்க வெறி கொள்ளலை, களியாட்டுகள்லாம் ஆடலை. அதற்கு மாறாக அங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அங்க இருக்கக்கூடிய பந்தி விசாரிப்புக்காரன் தரான். எப்படி தரான்? யோவான் எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்துல நான் வாசிக்கிறேன். அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்தது என்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான் அப்படின்னு சொல்லி இங்க அங்க நல்ல ரசத்தை குறித்து ஜீசஸ் கிரைஸ்ட் தண்ணீரை ரசமாக திராட்சை ரசமாக மாற்றினதை குறித்து இங்க சொல்லப்படுதே தவிர இங்க எந்த ஒரு களியாட்டுகளோ அல்லது வந்து மதுபானத்துக்கு ஏதுவான வெறிகளோ இங்க யாரும் கொள்ளல. ஸோ ஜீசஸ் கிரைஸ்ட் இங்க யூஸ் பண்ணது புது திராட்சை ரசம் அப்படின்றது ரொம்ப தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக புரிகிறது. ரெண்டாவதாக இவங்க எங்க போவாங்கன்னா லாஸ்ட் சஃபர், அதாவது கடைசி ராபோஜன விருந்துக்கு போவாங்க. இங்க ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து கடைசி ராபோஜன விருந்துல அங்க சீஷர்களுக்கு பரிமாறினது எல்லாமே போதை தரக்கூடிய ஒயின் தானே அப்படின்னு சொல்லி இவங்க கிளைம் பண்ணாங்க அப்படின்னா இவங்க வந்து பைபிள் நாலேஜ் இல்லைன்னு தான் அர்த்தம். இந்த லாஸ்ட் சஃபர் நடக்கக்கூடிய டைம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது இது பஸ்கா பண்டிகையின் நாட்கள்ல இங்க லாஸ்ட் சஃபர் நடக்குது. இந்த பஸ்கா பண்டிகை ஆசரிப்புக்கான விதிமுறைகள் என்னன்னு பைபிள் சொல்லுது. என்ன? யாத்ராகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் அதனுடைய 20வது வசனம் சொல்லுது, புளிப்பிடப்பட்ட யாதொன்றையும் நீங்கள் புசிக்க வேண்டாம், உங்கள் வாசஸ்தலங்களிலெல்லாம் புளிப்பில்லா அப்பம் புசிக்க கடவீர்கள் என்று சொல் என்றார். அப்ப இந்த இடத்துல அந்த பஸ்கா பண்டிகை எப்படி கொண்டாட வேண்டும் என்று இங்கே விதிமுறையாக ஆண்டவர் ஆல்ரெடி இங்க சொல்லி வச்சிருக்கிறாரு யாத்ராகம புஸ்தகத்துல. அப்போ பஸ்கா பண்டிகைக்கு முந்தின 7 நாட்கள் புளிப்பில்லாத எந்த ஒரு பொருளும் யூதர்கள் அவர்களுடைய உணவிலே சேர்த்துக் கொள்ளக்கூடாது, புளிப்புள்ள எந்த பொருளும் சாப்பிடக்கூடாது என்பதுதான் பஸ்கா பண்டிகையினுடைய விதி. அப்படி என்றால் இந்த அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா அன்றைக்கு லாஸ்ட் சஃபர்ல நடக்கக்கூடிய காரியத்தை வைத்து நம்ம பார்க்கும் பொழுது அது பஸ்கா பண்டிகை நாட்களில் நடந்ததினால இங்க இயேசு கிறிஸ்து 100% புளிப்பில்லாத திராட்சை ரசத்தை தான் யூஸ் பண்ணார் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அப்போ வந்து இது போதை தரக்கூடிய ஒயின் கிடையாது அப்படின்றது ரொம்பவும் மிகவும் தெளிவாக இங்க நம்ம ஆதாரத்தோடு பார்க்கிறோம். அப்ப எங்களுக்கு சோர்ஸ், அதாவது முதல் தரமான விளக்கத்திற்கு வேதாகமம் மட்டும்தான் எங்களுக்கு பிரைமரி சோர்ஸா இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்கணும், எங்களுக்கு ஃபர்ஸ்ட் விளக்கம் என்னன்னா பைபிள் தான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் விளக்கமா இருக்கிறது. இது எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். சரி, இப்போ நம்ம வந்து ரியா சகோதரர் அவர்களுடைய பஞ்சாயத்துக்கு வருவோம். வாயிலேயே வடை சுட்டு எப்படி கேள்விக்கு பதில் சொல்லாம அதை ஸ்கிப் பண்ணி எஸ்கேப் ஆகிற கதையை பார்க்கணும் அப்படின்னா நம்ம ரியா சகோதரர்கிட்ட தான் பார்க்க முடியும். ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட 4-5 வீடியோக்கள் நம்ம வெளியிட்டிருக்கோம். சகோதரர் ஜபகனி அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க, டைசன் அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க, நானும் வெளியிட்டிருந்தேன். இந்த 4-5 வீடியோக்களுக்கு எந்த ஒரு கேள்விக்கும் பதிலே சொல்லாம வாயை திறக்காம வடை சுட்டு இவர் கேள்வியை ஸ்கிப் பண்ணிட்டு போறதான் பார்க்க முடியுது. அது வேற சொல்றாரு சகோதரர் ரியாஸ் அவர்கள், பாத்தீங்களா மூக்கு அறுபட்டு போயிட்டீங்க அப்பயோ சொன்னல பாஸ் அப்படின்றாரு. சகோதரரே, உங்க வீடியோவெல்லாம் எடுத்து பாருங்க, ஒரு கேள்விக்கும் பதில் சொல்லலை. இதுல இருந்து தெரியுது உங்க ரீல் தான் அறுபட்டு போச்சுன்னு. அப்போ என்னென்ன நம்ம கேள்வி கேட்டிருக்கோம் அப்படின்னா, முக்கியமாக நம்ம ஜபக்கடி பிரதர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு, ரொம்ப அற்புதமா இருந்தது. கிட்டத்தட்ட 7 கேள்வி கேட்டிருந்தாரு, இன்னும் அதிகமாக கேட்டிருக்காரு. நம்ம வெறும் 7 கேள்வி மட்டும் வைக்கிறோம், அதை நீங்க பாருங்க.
ஆக திரும்ப நான் சொல்கிறேன், நான் வச்ச கேள்விகள் நான் திருப்பி இந்த இடத்துல கோட் பண்ணுறேன். நான் வச்ச கேள்விகள் எதுக்குமே நீங்கள் பதில் சொல்ல கிடையாது. அந்த கேள்வியை திரும்ப நான் சொல்கிறேன். முதல் கேள்வி, அல்லாஹ் கொடுத்த இஞ்சில் வேதம் எங்கேன்னு கேட்டேன். அந்த கேள்விக்கு பதில் இல்லை. ரெண்டாவது, வேதத்தை பாதுகாக்க முடியாத அல்லாஹ் எப்படி வந்து கடவுளாக இருக்க முடியும்? நீங்கள் தப்பான கடவுளை கும்பிடுறீங்க, தயவுசெய்து உங்களை நம்பிக்கை சீர்தூக்கி பாருங்கன்னு சொன்னேன். அதுக்கு பதில் இல்லை. மூணாவது, இஞ்சில் அப்படிங்கிறது எபிரேயருக்கு எழுதின நிருபமும் சேர்த்து தான். ஏன்னா நீங்கள் எபிரேயருக்கு நிருபத்தில் இருந்து கோட் பண்ணி தான் இஞ்சில் வந்து மாற்றப்பட்டதுங்கிறதுக்கான முதல் வசனத்தை இங்கே அங்கேருந்து வச்சிங்க, நீங்கள் சொன்ன வார்த்தை. அப்போ நான் அதுலேருந்து எடுத்து பேசுறீங்க. அப்போ இஞ்சில் வந்து கிரேக்க இஞ்சில் என்பது எபிரேயருக்கு நிருபமும் சேர்த்து தான் அப்படின்னு உங்களுடைய கருத்துப்படி நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு நீங்கள் பதில் சொல்ல. அடுத்தது, ரியாஸ் நம்புற இஞ்சில் வந்து மொழிபெயர்ப்பால் மாற்றப்படாதது. அப்போது இன்னும் மாற்றப்படாத பிரதிகள் மூல மொழி பிரதி இருக்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கும் பதில் சொல்ல. மொழிபெயர்ப்பு தான் மாற்றிடுச்சு இஞ்சில். அப்போ மொழிபெயர்க்கப்படாத பிரதி மூலப்பிரதி. அப்போ மொழிபெயர்க்காம முகமது காலத்துக்கு முன்னால் பிரதியில் மூலப்பிரதி. அப்போ இதை நாங்கள் அப்படியே எடுத்துக்கிறோம்னு சொல்லியிருந்தேன். அதுக்கும் உங்கள்கிட்ட வந்து பதில் இல்லை. அடுத்தது அஞ்சாவது, ரியாஸ் நம்பர் இஞ்சில், அதாவது மொழிபெயர்க்கப்படாத இந்த இஞ்சில் இயேசு கிறிஸ்துவின் வந்து பலியாக்கப்பட்ட விஷயத்தை மரணத்தை பற்றி பேசுறதுனால இஞ்சில் வந்து முகமது நம்பர் இஞ்சில் வந்து சாரி ரியாஸ் நம்பர் இஞ்சில் வந்து தெளிவாக சொல்லுது குரான் பிழையானது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கும் மறுப்பு வைக்கல. அடுத்தது, முகமது சொன்ன குரான் எங்கே எதிர்கேள்வி வச்சிருந்தேன். முகமது சொன்ன குரான் எங்கேன்னு கேட்டிருந்தேன். அதுக்கும் பதில் இல்லை. அடுத்தது, இப்னு அப்பாஸ் வந்து இட்டுக்கட்டி ஓதி இருக்கிறாரு. அவர் ஒரு அரபு நாட்டை சார்ந்தவர். அந்த அரபு மொழி பேசுகிற, ஏன்னா இது தெளிவான வேதம் வேற குரான்ல இருக்குது. அப்போ தெளிவான வேதம்னு குரான்லேயே இருக்கும்போது இப்னு அப்பாஸுக்கு புரியலன்னு அவர் சேர்த்து ஓதுனாரா என்ன? அப்போ அந்த கேள்வியும் கேட்டிருந்தேன்.
ஓகே, ஜபகனி பிரதர் ஒரு 7 கேள்வி கேட்டிருந்தாரு. இது மட்டும் அல்லாம நாமளும் சில கேள்விகளை கேட்டிருந்தோம் இந்த குழந்தை திருமணத்தை பத்தி. என்னென்ன கேள்வி கேட்டிருந்தோம்? ரியாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாரு பைபிள் வந்து வாய் வழி செய்தின்னு. ஆனா நாம என்ன சொல்லியிருந்தோம், பைபிள் வாய் வழி செய்தி மட்டும் கிடையாது, அது மிக முக்கியமாக மோசே காலத்திலிருந்து அது எழுத்து வழி செய்தின்னு நம்ம ஆதாரத்தோடு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா இன்னும் நம்ம சகோதரி ரியாஸ் அவர்கள் அதுக்கு பதில் தரல. அடுத்ததாக குழந்தை திருமணத்தை செய்ய இறைவனுடைய கட்டளை பைபிள்ல இருக்கா, ஆதாரம் தாங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கும் இன்னும் வாயை திறக்கல. அதே போல இன்னும் கேட்டிருந்தேன், முகமது உலகம் அனைத்திற்கும் முன்மாதிரி தானே நீங்க சொல்றீங்க, இந்த 2024க்கும் அவர் தானே முன்மாதிரி. அப்ப நீங்க என்ன செய்யணும், உங்க வீட்டு 6 வயசு குழந்தைய 53 வயசு முதியவருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களான்னு கேட்டிருந்தேன். இன்னும் அதுக்கு காணும் பதில். அதுக்கப்புறம் என்ன கேட்டிருந்தேன், சரிங்க அது கலாச்சார அடிப்படையில அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா குழந்தை திருமணம் கலாச்சார அடிப்படையில தான் செஞ்சாங்க அப்படின்னா முகமது காலத்திலேயோ அல்லது வந்து முகமதுனுடைய முந்தைய காலத்திலேயோ குழந்தை திருமணம் செய்தவங்களுடைய ஆதாரத்தை தாங்கன்னு கேட்டிருந்தேன். இன்ன வரைக்கும் அவர் பதில் தரல. அடுத்து நம்ம என்ன கேட்டிருந்தோம், 53 வயது முதியவருக்கு 6 வயது குழந்தைய வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது அல்லாஹ்வுடைய இறை கட்டளை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது வந்து கலாச்சாரத்தின் அடிப்படையில கிடையாது, அல்லாஹ்வுடைய வகியின் அடிப்படையில அல்லாஹ்வே நடத்தி வைக்கிறாரு இந்த குழந்தை திருமணத்தை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். வசன ஆதாரத்தோடு ஹதீஸ் ஆதாரத்தோடு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கும் இன்னும் பதில் கிடையாது. அப்புறம் டைசன் சகோதரர் அவர்கள் சில கேள்விகள் அருமையா கேட்டிருந்தாரு அவருடைய வீடியோக்கள்ல. என்னென்ன கேள்வி கேட்டிருந்தாரு, ரெபேக்கால கல்யாணம் ஆகும்போது 3 வயசுன்னு சொன்னீங்களே, பைபிள் ஆதாரம் தாங்க, பைபிள்ல இருந்து ஒரு வசனத்தையாவது காமிங்க, ரெபேக்காளுக்கு கல்யாணம் ஆகும் பொழுது 3 வயசு தான் அப்படின்னு. லைட் டிவியும் பதில் தரல இது வரைக்கும், இந்த பொய் டிவி ரியாஸ் அவர்களும் பதில் தரல. அடுத்ததான் ஒன்று சொல்லியிருந்தாரு, 18 வயது நிரம்பிய பாத்திமாவை பொண்ணு கேட்டு வந்தாங்களே அபுபக்கரும் உமரும், யார்கிட்ட? முகமது கிட்ட பொண்ணு கேட்டு வந்தாங்களே, அதுக்கு முகமது கொடுத்த பதில் என்ன? 18 வயது பெண்ணை அவள் சிறுமி அப்படின்னு சொல்லி அதை அப்படியே சப்பக்கட்டு கட்டி தடுத்துட்டாரு. அப்போ 6 வயசு ஆயிஷாவை குழந்தைய வந்து கல்யாணம் பண்ணும்போது முகமது கண்ணுக்கு அது குழந்தையா தெரியலையா, முகமது கண்ணுக்கு சிறுமியா தெரியலையா அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்கும் பதில் வரல. பதில் வரும் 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 பார்த்துட்டு இருந்தோம், ஒன்னுத்துக்கும் பதில் வரல. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? ஐயா வாயே திறக்காம வடை சுட்டாருன்னு நன்றாக தெரிஞ்சிருக்குது. சரி, இந்த வீடியோ நம்ம அப்படியே விட்டு போறது கிடையாது. இந்த வீடியோல வந்து அடிஷ்னலா ஒரு ரெண்டே ரெண்டு கேள்வி மட்டும் நம்ம அவரிடத்துல வைக்க போறோம். அவர் பேசின வீடியோல இருந்து தான் அந்த ரெண்டே ரெண்டு கேள்வி. அந்த வீடியோ பாருங்க.
இயேசுநாதர் யூதர்கள் வாழ்ந்த காலத்துல அவர் யூதரோட தானே இருந்தாரு. அப்ப யூதர்கள் கூட தானே வாழ்ந்தாரு. அப்ப என்ன செஞ்சிருக்கலாம் ஜீசஸ்? ஏய் இது என்னப்பா 5 வயசுல கல்யாணம் முடிக்கிற, அதெல்லாம் கிடையாது.
நீ தப்பா புரிஞ்சிட்ட போல, அப்படிலாம் முடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி இருந்திருக்கணும்ல. ஜீசஸ் வந்து 3 வயசு கல்யாணத்தை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, 5 வயசு கல்யாணத்தை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அப்ப அதையும் ஜீசஸ் சொல்லலையே. அப்ப இதை ஒரு உங்க பார்வையில ஒரு தப்பு நடக்குது, ஒரு குழந்தை திருமணம் நடக்குது, ஜீசஸ் கொந்தளிச்சிருக்கணுமே,
குறைந்த வயது பெண்ணை திருமணம் பண்ணியிருக்கிறாங்க அன்னைக்கு இருந்த கலாச்சார அடிப்படையில. அவரு வந்து சொல்லியிருக்கணும்ல பாஸ், இதெல்லாம் பண்ணாதீங்க.
என்னப்பா இப்படின்னு ஒரு வார்த்தை கூட இல்லையே. அப்ப ஜீசஸ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு.
எப்படியா ஜீசஸ் வந்து குழந்தை திருமணத்தை தடுக்கல, அந்த காலத்து யூதர்கள் மத்தியில தான் இயேசு கிறிஸ்து வாழ்ந்துட்டு இருந்தாரு, அப்ப ஜீசஸ் வந்து குழந்தை திருமணத்தை தடுக்கல அப்படின்னு கம்பி கட்டுற கதையெல்லாம் கட்டுறாரு. அப்புறம் இன்னொன்னு என்ன சொல்றாரு, ஜீசஸ் குழந்தை திருமணத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. 3 வயசு 4 வயசு 5 வயசு குழந்தைகளா வந்து யூதர்கள் கல்யாணம் பண்ணாங்க. அப்ப யூதர்கள் வந்து அங்க கலந்து குழந்தைய திருமணம் பண்ணாங்களே, இயேசு கிறிஸ்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. அப்போ வந்து எப்படி எப்படிலாம் வந்து பொய்யை பரப்பி பித்தலாட்டம் செய்வது என்று நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ரியாஸ் அவர்களிடத்துல தான் நம்ம கற்றுக்கொள்ளணும். சரி, இந்த ரெண்டு விஷயத்தையும் பேசின ரியாஸ் சகோதரர் அவர்களுக்கு இந்த ரெண்டே விஷயத்திலிருந்து ஒரு ரெண்டே ரெண்டு கேள்வி மட்டும் நான் கேட்டுறேன். நான் முதல் கேள்வி, ஜீசஸ் காலத்துல குழந்தைய திருமணம் பண்ணாங்கன்னு ஒரே ஒரு பைபிள் எவிடன்ஸ், ஒரே ஒரு சிங்கிள் எவிடன்ஸ் மட்டும் பைபிள்ல இருந்து எடுத்து காமிச்சிருங்க சகோதரி ரியாஸ் அவர்களே. அடுத்து ரெண்டாவது கேள்வி, பைபிள்ல எந்த இடத்துல குழந்தை திருமணம் பண்ணாங்க, அந்த இடத்துல எங்க ஜீசஸ் கிரைஸ்ட் அதை அக்செப்ட் பண்ணாரு, அதை நீங்க ஆதாரத்தோடு எங்களுக்கு பைபிள் ஆதாரத்தோடு ஒரே ஒரு எவிடன்ஸ் மட்டும் நீங்க எடுத்து காமிச்சிருங்க. இன்னும் இந்த வீடியோனுடைய தொடர்ச்சி நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம கண்டினியூ பண்ண போறோம். ஏன்னா சகோதரி ரியாஸ் அவர்கள் எப்படி எப்படிலாம் வந்து இந்த குழந்தை திருமணத்திற்கு முரட்டு முட்டு கொடுத்திருக்கிறார் அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு வீடியோல கண்டினியூ பண்ண போறோம். எங்களோட இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.